பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரோட் ஷோ செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு பனகல் பனகல் பூங்கா எதிரில் தியாகராயர் சாலையில் அவர்கள் முடிவெடுத்திருக்கிற இடமே சரியான இடம் இல்லை. பனகல் பூங்கா, தியாகராயர் சாலை, நாயர் சாலை சந்திப்பு, இப்படி அதே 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 போல் அங்கே அங்கே அமைந்திருக்கிற பூங்காக்கள், டாக்டர் நடேசன் பூங்கா, இந்த இடத்தில் எந்த இடம் எந்த இடத்தில் அவர்கள் காலூன்றவே முடியாது என்று காலத்துக்கும் உழைத்தார்களோ அந்த சாலைகளில் ரோட் ஷோ செய்கிறார்கள். நீங்கள் அங்கே ரோட் ஷோ மட்டும்தான் செய்ய முடியும். மக்கள் இன்றைக்கு மகத்தான வெற்றியை திமுக கூட்டணிக்கு தர தயாராக இருக்கிறார்கள். ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கான அந்த சாலையில் இருமருங்கிலும் கலை நிகழ்ச்சிகளும் கூத்தும் கும்மாளமுமாக இருக்கிறதே தவிர இது போன்றதொரு எழுச்சி எங்கேயும் இல்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மதுரையில் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போது சமூக வலைதளங்களில் பார்ப்பவர்களுக்கு, நேரலையில் பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த கூட்டத்தில் இன்றைக்கு அமர்ந்து அவருடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த கூட்டணியின் வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.